ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம், திருப்புல்லாணி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்தேன் தொழுதும் எழு முருகு வண்டு உன் மலர் கைதையின் நீழலில் முன்னொரு நாள் பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த பிரிந்தான் இடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்து என் தொழுதும் எழு முருகு வண்டு உன் மலர் கைதையின் நீழலில் முன்னொரு நாள் பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த பிரிந்தான் இடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. இந்த பாசுரில் கிளியராக இருக்க நெஞ்சே அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிடுறாரு. ஊர் நெஞ்சே இங்கு உருகி நினைந்து இருந்து என். அர்த்தம் புரியுதா? நெஞ்சே இங்கே நாம் நினச்சிட்டு உருகி நினச்சி இங்கேருந்து என்ன பிரயோஜனம்? இருந்து என் என்ன பிரயோஜனம் இதனால்? என்ன நெஞ்சே உருகி நினைந்து இங்கு இருந்து என். இங்கே உருகி நினைந்திருந்தால் என்ன பிரயோஜனம்? தொழுதும் தொழுதும் எழுங்கிறது அப்புறம் சொல்லலாம். என்ன சொல்கிற? முருகு வண்டுன் மலர் கைதையின் நீழலில் முன்னொரு நாள். முன்னொரு நாள் பெருமாளோட இந்த பொண்ணு சேர்ந்து இருந்தது. அது எங்கே நடந்தது? வண்டு முதல்ல ரெண்டாவது வரையிலும் ரெண்டாவது வார்த்தை வண்டு முருகு உன். வண்டு தேனை உண்ணுகிற வண்டு, தேனை உண்டு உண்டு மலர் கைதையின் நீழலில். அதாவது கைதைன்னா தாழம்பு, தாழம்புல மலர்கள் இருக்குது. அந்த மலரில் இருக்க தேனை வண்டு சாப்பிட்றது. அப்படி வண்டுகள் நிறைந்த தாழம்பு புதரின் நிழலின்னு புரிஞ்சுக்கும். தாழம்பு புதரின் நிழல், கைதையின் நிழலில் தாழம்பு ஒரு புதர் மாதிரி தான் இருக்கும், அதனோட நிழலில். அதனால் என்ன அர்த்தம் பண்ணிக்கோங்க, வண்டு முருகு வண்டு மருகு உன் மண்டு முருகு உன் மண்டு முருகு உன் மலர் கைதையின் நீழலில் முன்னொரு நாள். வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கிற தாழம்பு புதருக்கு நிழலில் அப்படிங்கிறத அப்படிலாம் சொல்லியிருக்கிற. வண்டு என்னென்னா முருகு தேன் சாப்பிடுகிறது. பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த.
எனக்கு பெரிய காதல் வரும்படியாக பெருமாள் என்ன பண்ணா, என் மனசுக்குள்ள பெருகு காதன்மை என் உள்ளம், அவன் மேலே நான் ரொம்ப ஆசைப்படும்படியாக வச்சுட்டு பிரிந்தான் இடம். அப்போ போய் பிரிகிறான், நான் கிளம்பி போகிறேன், சொந்த ஊருக்கு போகணும்னு. பிரிந்தான் இடம். இப்படி பிரிந்தவனோட இடம் வேற என்ன? பொருது முன்னீர் கரைக்கே மணியுந்து புல்லாணியே. முன்னீர் முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், முன்னீர்னா முதுமையான நீர், கடல் தான். பொருதுன்னா அலைகளை வீசி, கரைக்கே கரைகளில் மணி உந்து மணிகளை சேர்க்கும் திருப்புல்லாணி தான் அந்த இடம், அவனோட இடம். தொழுதும் கெழி, நான் போய் தொழுவோம் வா நெஞ்சேன்னு முன்னாடி சொல்லிட்டார், புரிஞ்சுங்களா? பொருது முன்னீர் கரைக்கே மணியுந்து புல்லாணியே. முன்னீர் பொழுது கரைக்கே மணி உந்து புல்லாணியே தொழுதும் விழு, நான் போய் தொழுவோம் வா அப்படின்னு நெஞ்ச கூப்பிட்றார் மேனோன். படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். உருகி நெஞ்சே நினைந்து இங்கு இருந்து என் தொழுதும் எழு முருகு வண்டூர் மலர் கைதையின் நீழலில் முன்னொரு நாள் பெருகு காதன்மை என்னுள்ளம் எய்த பிரிந்தான் இடம் பொருது முன்னீர் கரைக்கே மணி உந்து புல்லாணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.